பக்தி இலக்கிய பூங்காவில் திருப்பாவையும் திருவெம்பாவையும் கண்ணையும் கருத்தையும் கவரக்கூடிய கவின் மலர்கள். பக்தியை அடிப்படையாக கொண்டு பாவை நோன்பை பாடுவதாக அமைந்ததுதான் இந்த இரண்டு இலக்கியங்களும். இந்த இரண்டு இந்த இரண்டு இலக்கியங்களுக்கு காணப்படக்கூடிய ஒற்றுமைகள் வேற்றுமைகள் என்ன? திருப்பாவை வைணவ இலக்கியம், அதன் தலைவன் கண்ணன். திருவெம்பாவை சைவ இலக்கியம், அதன் தலைவன் சிவபெருமான். திருப்பாவையை பாடியவர் ஒரு பெண், அதில் நேரடி பெண்மை அனுபவத்தை காணலாம். ஒரு இளம் பெண்ணின் உள்ள துடிப்பை, காதல் நெஞ்சத்தையும் திருப்பாவையில் காணலாம். ஆண்டாளது பக்தி பள்ளமடை போன்றது. காதலும் பக்தியும் ஆண்டாள் பாடல்களில் சமநிலையில் அமைந்திருக்கின்றன. ஆனால் மாணிக்கவாசகர் தம்மை பெண்ணாக பாவனை செய்து திருவெம்பாவையை பாடியிருக்கின்றார். ஆகவே திருவெம்பாவையில் பக்திக்கே முதலிடம் அளிக்கப்படுகிறது. திருப்பாவையும் திருவெம்பாவையும் பாவை நோன்பை பாடுவன. திருப்பாவையில் நோன்பு வெளிப்படையாகவும் திருவெம்பாவையில் குறிப்பாகவும் சுட்டப்படுகின்றன. மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்னும் திருப்பாவை அடியாளும், போற்றியாம் மார்கழி நீராடல் ஓர் எம்பாவாய் என திருவெம்பாவை அடியாளும் பாவை நோன்பு மார்கழி மாதம் நடைபெறுவது என்பது வெளிப்படை. இந்த நோன்பை ஒட்டியே இந்த இரண்டு பிரபந்தங்களும் தோன்றியிருக்கின்றன என்பது புலப்படுகிறது. மார்கழி நோன்பு நோற்கும் பொழுது கண்ணன் நீராடுதலை ஆண்டாள் குறிப்பிடுகின்றாள் அன்றி நீராடும் காட்சியை காட்டவில்லை. ஆனால் மாணிக்கவாசகர் அந்த காட்சியை அழகாக வர்ணிக்கின்றார். மொய்யார் தடம்பொய்கை புக்கு முகேரென்ன கையார் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காண் என்றும், எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்குமடுவிற் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்பச் சிலம்பு கலந்து ஆர்ப்ப கொங்கைகள் பொங்கக் குடையும் புனல் பொங்கப் பங்கயப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் என்று குறிப்பிடுகின்றார். அது மட்டுமல்ல, காதார் குழையாட பைம்பூன் கனலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப் புனலாடி சிற்றம்பலம் பாடி என்றும் தொடர்ந்து வர்ணிக்கின்றார். பாவை நோன்பின் போது இறைநாமம் என்று கூறுவர் என்பது மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய் என்னும் திருப்பாவை அடிகளாலும், சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்க்கான் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்பச் சிவனென்றே வாய்திறப்பாய் என்னும் திருவெம்பாவை அடிகளாலும் அறியலாம். ஆக இறைவனுடைய திருநாமத்தை திருப்பாவை எவ்வாறு சொல்லுகின்றது, திருவெம்பாவை எவ்வாறு சொல்லுகின்றது என்பதை கூறுகின்றார். துயில் எழுப்பும் பாடல்களாக திருப்பாவையில் பதினான்கு பாடல்கள் அமைந்திருக்கின்றன. திருவெம்பாவையில் எட்டு பாடல்கள் அமைந்திருக்கின்றன. திருப்பாவை துயிலும் தோழியரை மட்டுமன்றி கண்ணன், யசோதை, நப்பின்னை, பலராமன், நந்தகோபன், வாயிற்காப்போன், கோயிற்காப்பான் ஆகியோரையும் துயிலெழுப்புவதாக அமைந்துள்ளது. ஆனால் திருவெம்பாவை தோழியரை மட்டும் துயிலெழுப்புவதாக அமைந்திருக்கிறது. மழை வேண்டும் தன்மையை திருப்பாவையிலும் திருவெம்பாவையிலும் காண்கின்றோம். திருப்பாவையில் மழையை திருமாலோடும் திருவெம்பாவையில் உமையோடும் உவமித்த தன்மையை காணுகின்றோம். திருப்பாவையில் முகிலின் நிறத்திற்கு திருமாலின் மேனியையும், மின்னலுக்கு அவனது சக்கரத்தையும், இடி முழக்கத்திற்கு அவனது சங்கு ஒலியையும் உவமிக்கப்படுவது போன்று திருவெம்பாவையில் முகிலின் நிறத்திற்கு உமையம்மையின் மேனியும், மின்னலுக்கு அவளது இடையையும், இடி முழக்கத்திற்கு அவளது காற்சிலம்போசையும், வானவில்லுக்கு அவளது புருவமும் உவமையாக கூறப்படுகின்றன. திருமாலின் வில்லிலிருந்து அம்புகள் கிளம்புவது போன்று மழை பொழிய வேண்டுமென திருப்பாவையில் கன்னியர் வேண்டுவது போல திருவெம்பாவையில் கன்னியர் உலக அன்னையான உமையின் இன்னருள் போல மழை பொழிய வேண்டும் என்று வேண்டுகின்றனர். திருப்பாவையில் புராணக் கதைகள் மிகுதியாக சொல்லப்படுகின்றன. திருமாலின் பல அவதாரச் செயல்களும், குறிப்பாக கண்ணன் அவதாரச் செயலை குறிக்கும் பல கதைகள் கூறப்பட்டுள்ளன. ஆனால் திருவெம்பாவையில் திருமாலும் நான்முகனும் சிவனுடைய அடியும் முடியும் காணாமை போன்ற சில புராண கதைகள் இடம்பெற்றிருக்கின்றன. உறங்கும் நங்கைக்கும் உணர்த்தும் நங்கைக்கும் நடைபெறும் உரையாடல்கள் நகைச்சுவையோடு ஒற்றுமையுடையதாக இருந்தாலும் இரு நூல்களிலும் கருத்துக்கள் மட்டுமல்லாது சொற்றொடர்கள் அமைப்பிலும் ஒற்றுமையான நிலையே நாம் காணுகின்றோம். வன்செவியோ நின் செவிதான் என்று திருவெம்பாவை கண்ணி கூறுவது போன்று திருப்பாவை கண்ணியும் ஊமையோ அன்றி செவிடோ என்று வினவுகின்றாள். நேரிழையீர் என்னும் விழி இரண்டு பாவை பாடல்களிலும் அமைந்திருக்கிறது. நப்பின்னை சந்தங்கமழும் குழலி என்று அழைக்கப்படுவது போன்று கொங்கன் கருங்குழலி என்று திருவெம்பாவை தோழி அழைக்கின்றாள்.
வண்ணக்கிளி மொழியார் என்று திருவெம்பாவையிலும் இளங்கிளியே என்று திருப்பாவையிலும் கன்னிப் பெண்கள் விளிக்கப்படுகிறார்கள். எல்லோரும் வந்தாரோ என்ற வினாவிற்கு விடையாக எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அல்லவும் கண்ணை துயின்று அவமோ காலத்தை போக்காதே என்று பகுதி திருவெம்பாவையிலே வருகிறது. இதே போல திருப்பாவையிலும் எல்லோரும் போந்தாரோ என்பதைத் தொடர்ந்து போந்தார் போந்து எண்ணிக்கொள் என்று வருவதைக் காணலாம். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் என்பது திருப்பாவை. இதை போன்றே திருவெம்பாவையிலும் மானே நீ நின்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவேன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் என்று வருவதையும் காணலாம். விடியற்கால வர்ணனை இரு பாவை பாடல்களிலும் சிறந்து விளங்குகின்றது. கோழி கூவுதலும் பறவை இனங்கள் ஒலிப்பதும் வெண் சங்குகள் முழங்குவதும் இரு நூல்களிலும் சுட்டப்பட்டிருக்கின்றன. ஆண்டாள் மேலும் சில காலை காட்சிகளை இணைத்துச் சொல்லியிருக்கின்றாள். கீசு கீசு என்னும் எங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவும் என்றும், காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசம் நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் என்றும், செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான் என்றும் வர்ணனையை ஆண்டாள் மிக சிறப்பாக காட்டுகின்றாள். கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாம் அகல என்று மணிவாசகர் கூறும் காலை வர்ணனை இங்கே சிறந்து விளங்குகிறது. திருப்பாவையில் படிப்படியாக வளர்ந்து வரும் ஆன்ம வளர்ச்சியை நாம் காணலாம். திருவெம்பாவையில் இறை அனுபவத்திற்கு வழி நடத்திச் செல்லும் வளர்ச்சி பெற்ற ஒரு ஆன்மாவை காணலாம். செய்த குற்றங்களை உணர்ந்து அவற்றை நீக்க முயற்சி செய்யும் கன்னிப் பெண்களை திருப்பாவையில் நாம் காணுகின்றோம். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினார் பாடி மனத்தினால் சிந்திக்க போய் பிழையும் புகுதருவான் இன்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் என்பது திருப்பாவை கூறும் குற்றம் களையும் வழியாக நாம் பார்க்கின்றோம். ஆனால் திருவெம்பாவையில் பக்குவப்பட்ட ஆன்மாக்களையே சுட்டுவதால் குற்றம் களையும் வழியை பற்றி அவர் குறிப்பிடவில்லை.
நல்ல கணவரை பெறுதலும் நாடும் வீடும் வாழ மழையை வேண்டுதலுமே பாவை நோன்பின் நோக்கங்களாக இருந்தன. இந்த இரண்டு பாவை நூல்களும் இதனையே குறிப்பிடுகின்றன. ஆனால் திருப்பாவையில் அவினம் பெருகுதலும் பாவங்கள் நீங்குதலும் நோன்பின் பயன்களாக கருதப்பெறுகின்றன. கன்னியர்கள் கண்ணனையே கணவனாக அடைய விரும்பும் தன்மையை அதில் காணலாம். சிவத்தொண்டும் சிவனடியார் மீது அன்பும் வேண்டும் என்பது திருவெம்பாவையினுடைய வேண்டுகோள். எம்மை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க என்பது திருவெம்பாவை. உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்பதும் குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது என்பதும் திருப்பாவை. திருப்பாவையில் கன்னியர் கண்ணனை இறைவனாகவும் மன்னனாகவும் காதலனாகவும் காண்கின்றனர். திருவெம்பாவையில் கன்னிப்பெண்கள் சிவபெருமானை திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் தலைவனாகவும் தமக்கு தந்தையாகவும் இறைவனாகவும் தோழனாகவும் காண்கின்றனர். இறைவனை ஊழி முதல்வன் என்று அழைக்கும் தன்மை இரண்டு பாவை நூல்களிலுமே காணப்படுகிறது. திருப்பாவையில் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடிபோற்றி சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி என்று போற்றி என்னும் சொல் இறுதி அடியிலே வருகிறது. திருவெம்பாவையில் போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் என்று அந்த போற்றி என்ற சொல்லே பாடலின் முதலிலே வருகிறது. திருப்பாவை திருவெம்பாவை ஆகிய இரு நூல்களிலும் ஒற்றுமை வேற்றுமைகள் பல இருந்தாலும் சமய இலக்கியம் என்ற அடிப்படையிலே மார்கழி நீராடலை பாடுவதால் இவை ஒரே செடியில் பூத்த இரு மலர்களாக விளங்குகின்றன என்பதை நாம் உணரலாம்.